இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று தூய கன்னி மரியா திரு அவையின் அன்னை என்ற திருவிழாவை நினைவு கூறுகிறது. ஆண்டவரே இயேசுவே, உமது அன்னையை திரு அவையின் அன்னையாக நீர் கொடுத்திருக்கிறீர். அன்னை மரியே, நீர் எங்களுக்காக பரிந்து பேசி பல அற்புதங்களை செய்கின்றீர். இறை வார்த்தைக்கு உம்மையே அடிமையாக்கி இறைவனின் திட்டத்திற்கு நீர் கீழ்ப்படிந்தீர். இயேசுவை ஈன்றெடுத்து எங்களுக்கு கொடுத்தீர். கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சரசமாக்க நீர் பரிந்து பேசினீர். சிலுவையின் அடியிலே நீர் நின்று உம்முடைய மகனின் துன்பத்தில் பங்கேற்று உம்முடைய மகன் எங்களை மீட்டெடுக்க நீரும் உதவினீர். அன்னையே, இப்போது கூட உம்மிடத்திலே நாங்கள் பரிந்து பேசும்படி கேட்கின்ற வேண்டுதல்களுக்கு நீர் பரிந்து பேசி பல அற்புதங்களை செய்கின்றீர். ஆண்டவரே, அன்னை மரியாவை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசுவின் தாய் மரியாவோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள் என்று கூறுகிறது. இயேசு இறந்த பின்பு திருத்தூதர்கள் ஒன்றாக இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு மனத்தோராய் ஜெபித்து கொண்டிருக்க அன்னை மரியாள் அவர்களுக்கு உதவினார். அன்னை மரியாளும் அவர்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருந்தார் என்ற ஒரு வாசகத்தை நாம் பார்க்கிறோம். திரு அவையின் தொடக்கத்திலேயே அன்னை மரியாள் அப்போஸ்தலர்களோடு இருந்தார். பெந்தகோஸ்தே பெருவிழாவிலும் அன்னை மரியாள் அவர்களோடு இருந்து ஜெபித்தார். இன்றும் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். திரு அவையில் தம்முடைய பரிந்துரை வழியாக தனது உடனிருப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அன்னையே, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே, உமது வல்லமையான பரிந்துரை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். சிலுவையிலே இயேசு தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அம்மா இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் என்று கூறுகிறது. சிலுவையின் அருகிலே அன்னை மரியாள் இருந்து நமக்காக இயேசுவை கொடுத்தார். இன்றும் நமக்காக பரிந்து பேசுகிற அன்னையிடத்திலே நம் குடும்பத்தை, நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பரிந்துரைக்காக ஜெபிப்போம். அவர் வல்லமையான பரிந்துரையால் நம்மை வாழ வைப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.